ஒரு 3.5 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ. அதை யார் பேசியிருக்கா அப்படின்னா இஸ்ரேலிய சோல்ஜர் பேசியிருக்காங்க. அதுவும் ஒரு லேடி சோல்ஜர். அவங்க பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு அப்படிங்கிறது இஸ்ரேலில் ஆட்சி மாற்றத்துக்கே வழிவகுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க என்ன பேசியிருக்காங்க, எங்கிருந்து பேசியிருக்காங்கங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இன்னொரு புறம் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போடப்பட்ட ஒப்பந்தம்ங்கிறது 6 மாத கால ஒப்பந்தம். அதை Israel மீறிடுவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டது தான். இப்போ ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை அப்படிங்கிறத தாண்டி ஹவுதிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேலை தாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போது அதனுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதி தீவிரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொரு புறம் Israel கடந்த 15 மாதத்தில் எத்தனை அணு ஆயுதங்களை Gaza மீது தெளித்திருக்கிறது அப்படிங்கிற விஷயம். அணு ஆயுதங்களை சத்தமே இல்லாமல் Israel பயன்படுத்தியிருக்காங்களா, என்ன பிரசாத் சொல்கிறீங்கன்னு கேட்டால் டீட்டெயிலாக பேசலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature. லிரி அல்பாக், இவங்களுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே 19 வயசு தான். இவங்க ஒரு லேடி, இவங்க லேடி சோல்ஜர், இஸ்ரேலிய சோல்ஜர். இவங்க ஒரு 3.5 நிமிடம் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை யார் வெளியிடுறான்னா ஹமாஸினுடைய ஒன் ஆஃப் the group யாருன்னா AlQassamBrigades, அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் அந்த லேடி சோல்ஜர் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ஹீப்ரு மொழியில் இருக்குது. அப்போ அவங்க வைக்கக்கூடிய மெயினான ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது, பிணைய கைதிகள் 251 பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ 34 பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் இஸ்ரேலுடைய தாக்குதல்னாலையும் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத தான் Hamas சொல்கிறதா அவங்க பதிவு செய்கிறாங்க. அதோடு சேர்த்து எங்களை நீங்கள் காப்பாற்றுவதற்கான நேரம் அப்படிங்கிறது கடைசி நேரமாக இருக்கிறது. வெகு விரைவாக நாங்கள் Israel அப்படிங்கிற நாட்டை வந்தடைவதற்கான வாய்ப்புகளை Israel அரசு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அவங்க குரலில் வந்து ஒரு பெரிய தொய்வு இருக்குது, பெரிய கவலை இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சோல்ஜரையே வச்சு பேச வச்சுருக்காங்க Hamas அப்படின்னா இதற்கு அடுத்த கட்டமாக அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு பெருத்த எதிர்பார்ப்போடு எதிர்நோக்கி காத்திருக்காங்க. ஆக்சுவலி Hamas வந்து இடையில கத்தாரோட அந்த போர் நிறுத்தத்துக்கான அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்க. இது வந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு இடையில போச்சு. பட் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு வந்து பங்கருக்கு அடியிலேயே தான் இருக்கார். அவருக்கு உடம்பு சரியில்லைங்கிற வீடியோவை போட்டிருந்தோம். நிறையா நபர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து இஸ்ரேலை பற்றி ஏன் பேச மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
நிறையா விஷயங்கள் அங்கே நடந்தாலும் சில குறிப்பிடத்தகுந்த விஷயங்கள் நடந்ததுன்னா மட்டும்தான் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆங்காங்கே 1-2 செய்திகளை தொகுத்து வந்து ஒரு 15 நிமிடங்கள் பேசுகிற அளவுக்கான செய்திகள் அப்படிங்கிறது கையில் கிடைக்கல. அதுதான் உண்மை. இல்லை, என்னுடைய பார்வையில் அது பெரிய செய்தியாக இல்லாமல் இருந்திருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் உண்மையிலேயே அது பெரிய செய்தியாக இருந்திருக்கும். இது ஒரு பக்கம். இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயங்களில் இந்த நெதன்யாகு அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த உடல்நல பாதிப்புங்கிறதுனால மற்ற முடிவுகளில் தாமதமாகுது அப்படிங்கிறாங்க. ஸோ முடிவுகள் எடுப்பதில் Israel இல் தாமதமாச்சுன்னா இந்த பக்கம் பேரலாக Hamas சைடில் 13,000 புதிய வீரர்களை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ஹமாஸுக்கு புதிய படைகள் வந்து நார்த் Gaza படையில் பகுதிகளில் ரெடி ஆயிட்டாங்க. இந்த புதிய படைகள் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுலையே தொய்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில சம்பவங்களையும் செஞ்சுருக்காங்க. அதையும் நான் சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோவே எடுத்தேன். அப்போது இந்த 13,000 வீரர்கள் ப்ராப்பர் ட்ரைனிங் எடுத்தவங்களா அப்படின்னு கேட்டால், மக்கள் வந்து டைரக்டாக அதற்கான ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு ஹமாஸினுடைய போர் வீரர்களாக போராளிகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய உண்மை. அப்போ இந்த 13,000 புதிய வீரர்கள் அப்படிங்கிறது ஹமாஸுக்கு பக்கபலம் தான். ஆனால் அது Gaza வில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நெகட்டிவாக போயிருமா, Israel உக்கு எதிராக போரிட வேண்டியவர்கள் Gaza மக்களுக்கு எதிராக திரும்பி விடுவார்களோ அப்படிங்கிற அளவுக்கு இப்போ பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கத்தாரில் நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அதில் பாலஸ்தீன சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்காங்கல்ல ரொம்ப காலமாக, அவங்களையெல்லாம் விடுதலை பண்ணணும் அப்படின்னு Hamas தொடர்ச்சியாக அவங்க நேர்மையான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இப்போது Gaza விலிருந்து பிடிச்சிட்டு போன பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களையும் பயங்கரமாக அந்த சிறைகளில் அடைச்சி வச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க. 6,000 பேரை வந்து காணலை, அவங்க இறந்து போயிட்டாங்கங்கிறது இல்லை, அவங்கள இஸ்ரேலிய வீரர்கள் சிறைப்பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அவங்கள திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கொடுக்க மாட்றாங்க. அவங்களாம் ஒன்றும் இல்லை, பசியில் தன்னுடைய குழந்தைகளுடைய அழுகைக்காக சாப்பாடு கேட்டவங்க தான், வேற ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் தன்னுடைய நாட்டினுடைய சுதந்திரத்தை கேட்டவங்க தான், அதுக்காக அவங்கள சிறை பிடிச்சிட்டு போனாங்க, இன்னும் விடுதலை பண்ணலை. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. இப்படி வந்து ஹமாஸினுடைய வீரர்களுக்கும் Gaza வீரர்களுக்கும் Gaza வில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சாப்பாடு தண்ணி உள்ளிட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா, இஸ்ரேலிய வீரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 850 மனநல ஆலோசகர்களை நியமிச்சிருக்காங்களாம். இந்த நியூஸும் படித்து பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்தது. 1 இல்லை 2 இல்லை 850 மனநல ஆலோசகர்களை நியமிச்சிருக்காங்க. சைக்காட்ரிஸ்ட் யாருக்காக? இஸ்ரேலிய வீரர்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க பெரிய மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. போரிடுவதற்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன்னா idf வீரர்கள் அவங்க ஏவலாளிகள் தான், எவ்வளவு நாள் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டே இருக்க முடியும் இல்லையா? அப்போது ஒரு குறிப்பிட்ட பிரேக்கு அப்படிங்கிறதே அவங்களுக்கு இல்லை. அதனால தான் ஹிஸ்புல்லாவுக்கும் Israel உக்கும் இடையில போர் நிறுத்தம் அப்படிங்கிறது செஞ்சதே அதனால தான். ஏகப்பட்ட பாவங்களை பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய கலாச்சார மையங்களெல்லாம் அடித்து உடச்சிட்டு ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் ஹிஸ்புல்லா தன்னுடைய இலக்குகள் எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக நாங்களும் வந்து நாங்கள் என்ன நினச்சோமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த உண்மையான ரீசன் இருக்குல்ல, அது கடைசி வரைக்கும் வெளியிலேயே வரல. ரெண்டு பேருமே சாதிச்சுட்டே தான் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருடைய சாதனை என்ன அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது, ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல ஆயுதங்களை Israel கைப்பற்றி கொண்டு வந்திருக்காங்க. அது நிறையா இது ஈரானோட ஒத்து போகிறதா, ஈரானுடைய ஆயுதங்களோடு ஒத்து போகிறதா அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டு தரப்புலையும் வைக்கக்கூடிய விஷயங்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் வந்து நைம் காசிம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், Israel ஐ அடுத்த ஆண்டுகளுக்குள் நாங்கள் அழித்து காட்டுவோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். இப்போ இவர் பேசியிருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறதையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, நாங்கள் 60 நாள் போர் நிறுத்தம் அப்படிங்கிறத கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் Israel வந்து அந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் மீறிட்டாங்க. அது குறிப்பிட்ட பார்டர் வந்து இப்போ யூஎன் பீஸ் கீப்பர்ஸ் இருக்காங்கல்ல லெபனானில், அந்த அவங்களையும் எதையும் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ 60 நாள் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட பொதுமக்களை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அப்போது இவங்க வந்து நியாயமான மனிதர்களா அப்படிங்கிற கேள்வியை நயீம் காசிம் அவர்கள் ஏகப்பட்ட வீடியோக்கள் மூலியமாக டெலகிராமில் வெளியில் போட்டு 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 மக்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. எரிஸ் பார்டர் அப்படிம்பாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த 13,000 Hamas வீரர்கள் வந்து புதிதாக எடுத்தாங்கன்னு. அவங்க இந்த எரிஸ் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் ஒன்று, பெரிய பாலம் ஒன்று போகுது. இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போனால் மட்டும்தான் நீங்கள் காசாவுக்குள்ளே நுழைய முடியும். இப்போ நீங்கள் நார்த் காசாவில் இருந்து Israel உடைய பகுதிகளில் அட்டாக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Israel உடைய idf படை வீரர்களை காசாவில் இருக்கக்கூடிய Hamas படைகள் வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னா, அந்த 13,000 வீரர்களில் ப்ராப்பர் ட்ரைனிங் எடுக்காதவங்க ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தினதனுடைய விளைவு, இந்த எரிஸ் பார்டருடைய பாலம் இருக்குல்ல, அது உடஞ்சி போச்சு. ஸோ அந்த பாலம் உடஞ்சி போனதுனால எய்டு பொருட்கள் போகிறதுல பெரிய சிரமத்தை எதிர்கொள்கிறாங்களாம். ஸோ எய்டு பொருட்கள் போக முடியாததுனால மக்கள் பசியிலையும் பட்டினிலையும் வாடுறாங்க. கத்தார், UAE உள்ளிட்ட நாடுகளில் இருந்து தொடர்ச்சியாக மக்களுக்கு தேவையான உணவுகள் கொண்டு போய் சேர்க்கறதுல மும்முரமாக இருக்காங்க. இதற்கு எகிப்து தன்னுடைய கேட்டை தொடர்ந்து விடாட்டியும் ஏகப்பட்ட உதவிகள் செய்யறதுக்கு மற்ற நாடுகள் உதவி செய்கிறாங்க. ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகள் உதவி செய்கிறாங்க. ஆனாலும் இந்த உணவுப் பொருட்கள் போகிறதுல யானை தன்னுடைய தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிறது அதனுடைய நல்லதுக்கு தான். ஆனாலும் அதனுடைய செயல் எப்படி கோமாளித்தனமாக பார்க்கப்படுமோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை இப்போ செய்கிறதுங்கிறது Gaza மக்களுக்கு போகக்கூடிய உணவு இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதுதான் இந்த இடத்துல வருந்தத்தக்க ஒரு செய்தியாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ ப்ராப்பர் ட்ரைனிங் எடுக்காதவங்க தன்னுடைய பாலத்தையே உடச்சிக்கிட்டது அப்படிங்கிறது Gaza வில் வருந்தத்தக்க ஒரு செய்தி. ரஷ்யா, சைனா, துருக்கி இவங்க எல்லாமே இந்த F-35 விமானங்கள் இதெல்லாமே வச்சுருக்காங்க. ரஷ்யா வந்து ஹோம்மேடாக வந்து அதெல்லாம் தயாரிச்சுக்கிட்டாங்க இந்த போர் விமானங்கள்லாம். துருக்கி வந்து அமெரிக்காட்ட இருந்து வாங்கினாங்க. இப்போ இப்படிப்பட்ட நிலையில் வந்து சவுதி அரேபியா தொடர்ச்சியாக அமெரிக்காவிடமிருந்து இந்த F-35 ரக விமானங்களை, போர் விமானங்களை வாங்கி குவிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சால் கூட அந்த ஒப்பந்தங்களில் சைன் ஆகிறதும் அதற்கான பணத்தை ரிலீஸ் பண்ணுறதும் சவுதி அரேபியா டிலே பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில வந்து இந்த பிரிக்ஸ் மாநாடு நடந்தது. அதில் பிரிக்ஸ் மாநாட்டில் சல்மான் வந்து கலந்துக்கல. அது ஒரு பேசு பொருளாக மாறி இருந்தது. அப்போ பிரிக்ஸில் இவர் உறுப்பினர் ஆகலையா அப்படின்னு துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் வந்து இங்கே மீட் பண்ணிட்டு போனார். அப்போது நாட்டோவிலேயும் உறுப்பினராக இருக்கார், இந்த பக்கம் பிரிக்ஸினுடைய லாபத்தையும் அவர் சம்பாதிக்க பார்க்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி துருக்கி தன்னுடைய இரட்டை லாபத்தை பெற்றுக்குச்சு. ஆனால் சவுதி அரேபியா காசு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் அமெரிக்காவிடமிருந்து வர வேண்டிய அந்த F-35 ரக விமானங்கள் வந்து இன்னும் வந்து சேரலை அப்படிங்கிறதுனால ரூபாயும் இன்னும் டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இந்த நிதியை அப்படியே வந்து Israel உக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பைடன் அரசினுடைய திட்டம். ஸோ இந்த ஒப்பந்தம் முடிவடையாமல் இருக்கிறதுனால ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு தான் இந்த சவுதி அரேபியாவுக்கும் மறுபடியும் அமெரிக்காவுக்கும் இடையில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இது நான் இப்போதைக்கு இது தொடக்க புள்ளியாக தான் நான் அதை சொல்லியிருக்கேன். சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இன்னும் ஏகப்பட்ட ஒப்பந்தங்கள் பெண்டிங்கில் இருக்குது. அது ஒரு தனி எபிசோடாகவே நம்ம பார்க்கலாம். Israel உக்கு இப்போது $8 பில்லியன் அளவிற்கான ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு அமெரிக்கா வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்குங்கிறாங்க. பைடன் அரசு இதற்காக சைன் போட்டாலும் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் அடுத்து வந்து பெடிஷனுக்கு போகும். இது எதற்காக அப்படின்னா, ஒரு பெரிய தொகையை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், Israel உடைய நட்புறவோடு இருக்கிறோன்னு பைடன் அரசு ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுது. ஆனால் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி ட்ரம்ப் வந்து பொசிஷனுக்கு வந்துடுவார். அப்போது இந்த $8 பில்லியன் வந்து அவருடைய பார்வையில் தான் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அப்போ போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப்பு இந்த அமௌண்ட்டை Israel உக்கு கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. கொடுக்கலனா Israel கிட்ட ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் இருக்கும். கொடுத்தாரு அப்படின்னா ட்ரம்ப்புக்கு நல்ல பேர் தான், ஆனால் போரை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு எதுக்காக ஆயுதங்கள் கொடுத்தாரு அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ பைடன் அரசு ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரியான ஒரு அப்ளிகேஷனை இப்போது அப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ரஷ்யா தான் ஓர்சனிக் மாதிரியான ஆயுதங்களை வந்து Israel மீது அவங்க வார்ஹெட் தான் வச்சுருக்காங்க, ஆனால் அது வந்து அணு ஆயுதங்களை சுமந்து செல்வதற்கு வல்லது அப்படின்னு சொன்னால் கூட அதில் அணு ஆயுதங்களை வச்சு நாங்கள் அடிக்கலை, சாதாரண ஆயுதங்களை வச்சு அடிக்கிறதே அந்த மிசைல் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, அதை தாக்கிறதை அழிப்பதற்கான வல்லமை பெற இந்த ஆயுதங்கள் உலகத்தில் என்ன கண்டுபிடிக்கப்படலை ரஷ்ய அதிபர் புட்டின் சொல்கிறார்ல. அதே மாதிரி இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, Israel வந்து தன்னுடைய அணு ஆயுதங்களை மெல்ல மெல்ல கடந்த 15 மாதங்களில் மொத்தம் 6 முறை பயன்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற ஷாக்கான ரிப்போர்ட் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, உலக நாடுகள் செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் இதை யாரும் செய்யலை. ஸோ ராய்டர்ஸ் நிறுவனம் வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த செய்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, டெலிகிராஃப் உள்ளிட்ட சேனல்கள் எல்லாமே இதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக பீத்து வைத்திருக்கிறார்கள். இதை மொத்தமாக சேர்த்து வைத்து பார்க்கும்போது கடந்த 15 மாதங்களில் 6 அணு ஆயுதங்களை Israel பயன்படுத்தி இருக்கிறது. ஸோ இனப்படுகொலையாளர்னு ஐசிசி தெரிவித்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அட்டோபாம்பை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது உலகின் பல்வேறு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய விதிமுறை. இப்போ Israel இடம் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் மட்டும் 91 ஆயுதங்கள் இருக்கிறதா தான் ஏற்கனவே ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ 6 ஆயுதங்கள் சத்தமே இல்லாமல் பயன்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே நிலநடுக்கம்லாம் அந்த இடத்துல ஏற்பட்டது, பெரிய பூமாலாம் வந்து அங்கங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிற விவரம்லாம் அப்பப்போ செய்திகளாக வந்தது. அதற்கு காரணம் இந்த அணு ஆயுதங்கள்னால வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் மேனிவேஸ் அப்படின்னு சொல்லிட்டு syria வுக்குள்ளே நுழைஞ்சு ஈரானுடைய ஆயுத கிடங்கு மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதாவது syria விலேருந்து 200 கிலோமீட்டர் தாண்டி syria வுக்குள்ளே புகுந்து ஈரானுடைய ஏவுகணை தளங்கள் மீது தாக்குதல், ஏவுகணை ஆலை மீது தாக்குதல். இது செப்டம்பரில் நடந்தது. சத்தம் இல்லாமல் வந்து Israel செஞ்சு முடித்தாங்க. இதற்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில் ஈரான் வந்து அடுத்த கட்ட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு திட்டமிடுறாங்க. 2025 ட்ரம்ப் ஆட்சி தொடங்குறதுக்கு பிறகு இந்த தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மறுபடியும் ஈரான் Israel உக்கான போர் வருமா அப்படின்னா இதை சத்தம் இல்லாமல் செய்கிறதுக்கு ஈரான் வந்து செய்த ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த JCPOA ஒப்பந்தம் வந்து ஜனவரி மாதம் 13ஆம் தேதி ஜெனிவாவில் நடக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதற்கு பிறகு அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் எப்படி Israel ஐ தாக்க முடியும் அப்படின்னு ஒரு பெரிய மீட்டிங் வந்து பெசஸ்கியான் தலைமையில் ஈரானில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. அதை அப்படியே PRASATH signature உண்மையோடு உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.